வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக தமிழகத்தின் பல பகுதிகளில் கனமழை கொட்டி வருகிறது. இதனால் கடலூர், மயிலாடுதுறையில் ரெட் அலர்ட், சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் ஆரஞ்ச் அலர்ட் விடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி தமிழகத்தின் கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருச்சி, ராமநாதபுரம் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி, காரைக்கால் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர், கொடைக்கானலில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் அம்மாப்பேட்டை, புத்தூர், சாலியமங்கலம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் நடவு செய்த 30 நாட்களேயான சம்பா தாளடி பயிர்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளது. மாவட்டம் முழுவதும் 200 ஏக்கரில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கால்வாய்களை தூர்வாராததால் மழைநீர் வெளியேற வழியில்லாமல் வயல்களில் தேங்கி பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வரை செலவு செய்தும் பயனில்லாமல் போனது. விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி உரிய இழப்பீடு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
சம்பா தாளடி நடவு செய்யப்பட்ட 30 நாட்கள் பயிர் முழுவதுமாக நீரில் மூழ்கி அழுகி உள்ளது. இப்போ தொடர்ச்சியாக மழை பெய்யறதுனால பல்வேறு பகுதிகளில் வயல்களில் தண்ணி தேங்கி பயிர்கள் வீணாகக்கூடிய நிலைமை இருக்கு. தொடர்ந்து நாங்கள் அந்த புத்தூர் அருகில் இருக்கக்கூடிய தஞ்சை நாகை சாலையில் இருக்கக்கூடிய வாய்க்காலை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம்.
சட்டசபை தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் அலங்காநல்லூர் தேசிய சர்க்கரை ஆலையை சீசன் தோறும் திறப்போம், ஆண்டு முழுவதும் கரும்பு கொள்முதல் செய்யப்படும் என அமைச்சர் மூர்த்தி வாய்க்கு வந்ததையெல்லாம் வாக்குறுதியாக அள்ளிவிட்டார். பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு 3.5 ஆண்டுகள் கடந்தும் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். ஏற்கனவே விவசாயிகளிடம் இருந்து கரும்பு கொள்முதல் செய்த தொகையை வழங்காமல் ஆலை நிர்வாகம் ஆண்டு கணக்கில் இழுத்தடித்து வருகிறது. இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்டம் மேலூர் பஸ் ஸ்டாண்ட் முன்பு தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கத்தினர் கைகளில் கரும்புகளை ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில துணைத் தலைவர் பழனிசாமி தலைமை வகித்தார். அவர் பேசுகையில், கடந்த 2022ஆம் ஆண்டு சர்க்கரை ஆலையை திறப்பதற்காக தமிழக அரசு கமிட்டி அமைத்து அதன் மூலம் ரூபாய் 27 கோடி மதிப்பீட்டில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஓராண்டுக்கு மேலாகியும் சர்க்கரை ஆலையை திறக்க இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் விவசாயிகள் உட்பட 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் வேலைவாய்ப்பின்றி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளனர். உடனடியாக தமிழக அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் கோஷம் எழுப்பினர்.
ஆலையை திறப்பதற்கு 27 கோடியை நிதியை ஒதுக்கீடு. தமிழ்நாடு கரும்பு சங்கம், தமிழ்நாடு கரும்பு சங்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் செலுத்தாடி அடுத்துள்ள தனியார் எஸ்டேட்டை ஒட்டிய வனத்தில் புலி இறந்து கிடந்தது. அங்கு கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு, உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, வனச்சரகர் ராதாகிருஷ்ணன் மற்றும் வன ஊழியர்கள் ஆய்வு செய்தனர். மண் சாலையை ஒட்டிய வனப்பகுதியில் சுருக்கு கம்பியில் சிக்கி புலி இறந்து கிடந்தது உறுதியானது. சம்பவ இடத்திற்கு கால்நடை டாக்டர்கள் விரைந்தனர். வனத்துறை மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. புலியின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.